காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் உறவு பாலமாய் காவல் டுடே செய்திகள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நீலகிரி மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் ரங்கநாதன் பேசுகிறேன். சைபர் பள்ளிக்கூடம் நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீலகிரி மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் கடந்த வாரத்தில் கிடைக்கப்பெற்ற புகார் மனுக்களை பரிசீலித்ததில் அதிகப்படியான புகார் மனுக்கள் லோன் அப்ளிகேஷன் சம்பந்தமான புகார் மனுக்கள் கிடைக்கப்பட்டுள்ளது. அதில் எப்படி நம்ம ஒருத்தரை வந்து ட்ராப் பண்ணுறாங்கன்னா, நம்ம லோன் அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒருத்தர் வந்து ஒரு லோன் வேணும் அப்படின்ட்டு ஆன்லைன் லோன் அந்த அப்ளிகேஷனை பற்றி சர்ச் பண்ணாலே நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வந்து எதனாச்சும் ஒரு 2000 ரூபா, 3000 ரூபா, 4000 ரூபா ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட்டை அனுப்பி விட்டுருவாங்க. அனுப்பி விட்டுட்டு அப்புறம் வந்து ஃபர்தராக நம்மகிட்ட வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் கேட்குறாங்க. அப்படி கேட்டு நம்ம திருப்பி கட்டாத பட்சத்தில் வந்து நம்மளுடைய கான்டாக்ட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி அவங்க கையில் எடுத்ததுனால அந்த கான்டாக்ட்ஸ் எல்லாருக்குமே நம்மளுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் மார்ஃப் பண்ணி அனுப்புறதா ஒரு நம்மளை த்ரெட்டன் பண்ணி நம்மள்ட்ட இருந்து நிறைய அமௌண்ட் டிமாண்ட் பண்ணி வாங்குறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ என்ன நடந்திருக்குனாக்கா, வாட்ஸ்அப் வந்து ஹேக் பண்ணிடுறாங்க. வாட்ஸ்அப் ஃபுல்லாக ஹேக் பண்ணிட்டு நமக்கு வந்து ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கான்டாக்ட்ஸ் எல்லாருக்குமே எனக்கு வந்து 10,000 ரூபா போடு, 20,000 போடு அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் அனுப்பி எல்லார்ட்டையும் பணம் பறிக்கிற ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த வாட்ஸ்அப் வந்து உங்களுக்கு ஹேக் பண்ணாமல் இருக்குதுனாக்கா, உங்கள் வாட்ஸ்அப் இன்ஸ்டால் பண்ணதுக்கு பிறகு அதில் வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை நீங்கள் கரெக்டாக சரியாக பண்ணிட்டீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் ஹேக் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் கம்மி. அதே மாதிரி எக்காரணம் கொண்டு வந்தும் இந்த லோன் அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதுல இருந்து லோன் எடுக்காதீங்க. லோன் தேவைப்பட்டாக்கா பக்கத்தில் உள்ள பேங்க்குங்களுக்கு போயிட்டு நீங்கள் உங்களோட விஷயத்தை சொல்லி லோன் வாங்கிக்கிங்க. அது மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஏமாறும் பட்சத்தில் பணம் இழப்பு ஏற்பட்டாக்கா 1930 என்ற டோல் ஃப்ரீ நம்பரில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து இந்த வாட்ஸ்அப்பில் ஹேக் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா cybercrime.gov.in அப்படிங்கிற இணையதள முகவரிக்கு சென்று நீங்கள் வந்து உங்களுடைய புகார்களை பதிவு செய்யலாம். எக்காரணத்தை கொண்டும் இந்த சைபர் தாக்குதலிருந்து நீங்கள் அனைவரும் தப்பித்து எந்த இதுக்கும் உடன்படாமல் இருக்கும்படி நீலகிரி மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலையம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.